வணக்கம். ரெண்டாயிரத்தி பதினேழு ஏப்ரல் மாதம் கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு, கன்னியா லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடைபெறும் என்ற கிரக நிலைகளை நாம் ஆராய்கின்ற பொழுது, உங்களுடைய ராசியிலே குரு பகவான், நான்காம் இடத்திலே சனி பகவான், ஆறாம் இடத்திலே கேது, ஏழாம் இடத்திலே சுக்கிரன், எட்டாம் இடத்திலே சூரியன் புதன், ஒன்பதாம் இடத்திலே செவ்வாய், பன்னிரெண்டாம் இடத்திலே ராகு பகவான் சஞ்சரிப்பது சற்று சுமாரான பலன் என்று தான் சொல்ல வேண்டும். உங்களுடைய ராசியிலே குரு பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலங்களில் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் இந்த காலத்தில் கொஞ்சம் கூடும். அதே சமயத்தில் நாலாம் இடத்துல சனி, ஹெல்த் கண்டிஷனில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலம், வேலையில் ஒரு நிச்சயமற்ற தன்மை, வேலையில் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு இருக்க வேண்டிய காலகட்டங்கள், தேவையற்ற மன வருத்தங்கள், வேதனைகள் இந்த காலங்களில் இரு மறையும். அதே சமயத்தில் ஆறில் கேது பகவான் சஞ்சாரம் செய்வது, கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைக்கும், லோன் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே சமயத்தில் சனியும் மூணாம் பார்வையாக கேது பகவானை பார்க்கறதுனால வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும். ஆனால் அந்த வேலையில் ஒரு திருப்தியற்ற தன்மை இருந்துகிட்டு இருக்கும். ஹெல்த் கண்டிஷன் சனி பார்க்கறதுனால உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் பாதிப்படையும். மேலும் ஏழில் சுக்கிரன், திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு, சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. மூணு எட்டு கூடிய செவ்வாய் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால சகோதர சகோதரர்களால் தேவையற்ற மன வருத்தங்கள், வேதனைகள், அவர்களுக்கு சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுல தடை, இது இந்த காலங்களில் உண்டு. தேவையில்லாத முயற்சிகள் இந்த மாதம் வேண்டாம். வேலையில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள் உண்டு. நெருங்கிய உறவினர்களை விட்டு நம்ம பிரிய வேண்டிய காலம், அல்லது அவர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலகட்டங்கள் இந்த மாதம் உண்டு. நண்பர்களால் உங்களுக்கு சகாயம், ஆதாயம் உண்டு. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் யோகமான காலம்தான் சொல்லணும். தேவையில்லாத விஷயங்களில் தலையிடாமல் இருக்கிறதே நல்லது. ஒரு சிலருக்கு நிறைய ஆடை ஆபரண சேர்க்கைகள் இந்த மாதம் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அஞ்சாம் அதிபதியாக உங்களுக்கு ஜாதகத்தில் சனியை நாலாம் அதிபதியாக இருக்கிறதுனால ஷேர் மார்க்கெட்டில், ஸ்பெகுலேஷனில் தேவையில்லாத இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டியதில்லை. அதே சமயத்தில் நாளில் சனி பகவான் இடங்கிட வாங்குவதற்கான ஒரு யோகம், நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பும் சந்தர்ப்பம் ஒரு சிலருக்கு அமையும். பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்கும் சற்று சுமாராகவே இருக்கும். அரசியல் வாழ்க்கை, அரசியல் சூழ்நிலைகள் பெரிய லெவலில் எதிர்பார்க்கக்கூடிய நற்பலங்கள் அடைவில் நிறைய ஆப்ஸ்டக்கிள்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும். ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த காலங்களில் விளையாட்டுத்தனம், சேட்டத்தனம், டிவி வாட்சிங் அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல கேது பகவான் சஞ்சரிப்பது ஓரளவுக்கு நற்பலன் தான் சொல்லணும். ஆறாம் இடம் அடுத்தவங்களுடைய பணம் நம்ம கைக்கு வர்றதுனால இது வரைக்கும் அவுட்ஸ்டாண்டிங் இருந்த பணங்கள் கைக்கு வரும். ஒரு சிலருக்கு ப்ரொமோஷனுக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சுக்கிரன், அவர் ரெண்டு ஒன்பதாம் அதிபதியாக இருக்கிறனால ஒன்பதாம் இடம் வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பிரயாணங்கள். So higher education, higher study போகிறதுல நிறையா தடைகள் இந்த மாதம் இருந்துகிட்ருக்கு. ஆன்சைட் போகிறதுலையுமே நிறைய ஒரு சில பேருக்கு தடை இருந்துகிட்ருக்கு. ஆ மாதத்தின் ஆரம்பத்தில் தடை இருந்தால் கூட மத்தியமத்துக்கு அப்புறம் அந்த தடை நிவர்த்தியாகி வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு நிறைய பேருக்கு அவங்களுடைய ஜாதக பிரகாரம் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
அதே சமயத்தில் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல சனி சஞ்சாரம். அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில், அம்மாவுடைய ஹெல்த் கண்டிஷனில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலங்கள் உண்டு. குழந்தைகளால் உங்களுக்கு சகாயம், ஆதாயம், அவர்களால் நன்மை ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. ரெண்டாம் அதிபதியே சுக்கிரனாக இருந்து ஏழில் இருக்கனால லவ் சக்ஸஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான காலங்கள் உண்டு. மூணு எட்டு கூடிய செவ்வாய் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த காலகட்டங்களில் போக்குவரத்துக்கு இல்லை, வெஹிக்கிள்ஸில், வண்டி வாகனங்களில் ரொம்ப எச்சரிக்கையாக போக வேண்டிய காலம் இந்த காலங்களில் உண்டு. மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு சற்று சுமாரான மாதம் தான் சொல்லணும். கேது ஆறாம் இடம் வெற்றி ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசுவர்களால் உங்களுக்கு சகாயம், ஆதாயம் உண்டு. அதே சமயத்தில் பதினொன்றாம் அதிபதி சனியே சந்திரனாகவே உங்களுக்கு வருவதால் ஃப்ரெண்ட்ஸால் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. நண்பர்கள் உங்களுக்கு இந்த காலங்களை கை கொடுப்பார்கள். அவர்களால் உங்களால் உங்களுக்கு அவங்களோட உங்களோட விஷயங்களை நீங்கள் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு, அதனால் உங்களுக்கு மன ஆறுதல் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த காலங்களில் உண்டு. ஏழில் சுக்கிரன், அஃபயர்ஸ்க்கான பாசிபிலிட்டிஸ், அஃபயர் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு ஒரு சிலருக்கு அமையும். அதே சமயத்தில் நாலாம் இடத்துல சனி சற்று சுமாரான பலன்தான். ஹெல்த் விஷயத்தில் மறுபடியும் கவனமாக இருங்க. ஒன்பதில் செவ்வாய், வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் வெள்ளிக்கிழமை முருகனை கும்பிட்டு வாங்க, ரொம்ப விசேஷம். அதே சமயத்தில் கன்னியில் குரு இருக்கக்கூடிய காலங்களில் பிரம்மதேவனை நீங்கள் புதன்கிழமை புதன்கிழமை கும்பிட்டு வந்தீங்கன்னா கெடுபலங்கள் குறைந்து நற்பலங்கள் அதிகரிக்கும். நன்றி, வணக்கம்.